நாட்டில் உள்ள மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு கல்வியை கற்கின்றார்கள். இதன் பொருட்டு ஆண்டுக்கு அண்ணளவாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மாணவர் காப்போத உயர்தர தேர்வுக்கு தோற்றுகின்றார்கள். இவர்களில் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெறுகின்றனர். தகுதி பெற்றோரில் நாற்பதினாயிரம் மாணவர்களுக்கு மட்டுமே பல்கலைக்கழக அனுமதி கிடைக்கின்றது. மேலும் பத்தாயிரம் மாணவர் கல்வியியல் கல்லூரிக்கு அனுமதி கிடைக்கிறது. தேர்விலே வெற்றி பெற்ற ஒரு லட்சம் மாணவரும் பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்று பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத ஒரு லட்சத்தி பதினையாயிரம் மாணவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி நிற்கின்றார்கள். இவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு அமை அரசுக்கும் சமூகத்துக்கும் உண்டு. எமக்கு அண்மையில் உள்ள இந்தியாவில் உள்ள பல்வேறு எமக்கு அண்மையில் உள்ள இந்தியா உட்பட உலகில் உள்ள பல்வேறு நாடுகளில் இத்தகைய மாணவர்களுக்காக பாலிடெக் என்னும் தொழில்நுட்ப கல்லூரிகள் நடத்துகின்றனர். இந்த கல்லூரிகளிலே நூற்றுக்கணக்கான மூன்றாண்டு பட்டய பயிற்சி நெறிகள் கற்பிக்கப்படுகின்றன. பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத மாணவர்கள் இவற்றிலே சேர்ந்து எளிதாக வேலை வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் காணப்படுகிறது. அத்தகைய பயிற்சி நெறிகளை இந்த நாட்டிலும் தொடக்க வேண்டும். நமது நாட்டு கல்வி முறையானது தொழிற்சந்தையோடு இணைந்ததாக இல்லை. அதாவது தொழிற்சந்தையில் வேலையை என்று பெற்றுக்கொள்வதற்கு உரிய குவாலிஃபிகேஷன், ஸ்கில்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களிடம் இல்லை. இதனால் பட்டதாரிகள் தொழிற்சந்தையில் வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளார்கள். எனவே நம் நாட்டு பாடத்திட்டங்களை தொழிற்சந்தையோடு இணைந்ததாக மாற்றி அமைக்க வேண்டும். மேற்கு நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தமது மாணவர்களுக்கு உலக தொழிற்சந்தையில் வேலையை பெற்றுக்கொள்ளும் விதத்தில் ஆயிரக்கணக்கான பட்டப்படிப்புகளை நடத்துகின்றன. எடுத்துக்காட்டாக டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பட்டப்படிப்புகளை காண முடியும். இதுபோல நமது நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களும் வேலைவாய்ப்பு பெறக்கூடிய பட்டப்படிப்புகளை நடத்த ஆவண செய்ய வேண்டும்.